ஆளில்லா விமானத்தை ஸ்கை ரேசிங் என்று சொல்லக்கூடிய அந்த கண் சிமிட்டுகின்ற நேரத்திலே பறக்கக்கூடிய அந்த விமானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பலத்தை கொடுத்து, அல் குத்துஸிற்கு பலத்தை கொடுத்து, அந்த ஹமாஸிற்கு பலத்தை கொடுத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான ஆயுதங்களின் மூலமாக அவர். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நேற்று இரவு நடந்த செய்தி என்ன? ஹமாஸ் என்ன செய்தது? அல் குதுஸ் படை என்ன செய்தது என்று பார்த்தால், அந்த இஸ்ரேலிய விமானமானது, அந்த ஸ்கை ரேசிங்கையானது, அந்த ஆளில்லா விமானம், அந்த விமானத்தை சுட்டு தள்ளியிருக்கின்றது. எப்படி அதுவும் தெரியுமா? அப்படியே குறிப்பார்த்து அந்த ரேசிங்கானது, அந்த ஸ்கை ரேசிங்கானது கண் சிமிட்டுகின்ற நேரத்தில் பறக்கக்கூடிய அந்த அளவிற்கு ஆற்றல் கொண்டதாக இருக்கும். அதை வீழ்த்துவதற்கு சரியான ஆயுதம், சரியான ஆட்படைகள், சரியான இராணுவம், சரியான வீரர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த விமானத்தை தாக்க முடியும். அந்த அளவிற்கு ஆற்றல் பெற்ற அந்த விமானத்தை அந்த அல் குத்துஸ் படையினரும் அந்த ஹமாஸ் அவர்களும் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகமாக அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அந்த விமானத்தை, அந்த ஆளில்லா விமானத்தை பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள அந்த இஸ்ரேல் இராணுவத்துடைய அந்த ஸ்கை ரேசிங் அந்த விமானத்தை அந்த ஹமாஸ் ஆனது சுட்டு தள்ளி இருக்கின்றது என்று நாம் கேட்கும் பொழுது, அப்போ அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு எந்த அளவிற்கு நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடம் பொறுமையோடும் தொழுகையோடும் உதவி கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய உதவி சமீபத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆளில்லா விமானத்தை ஸ்கை ரேசிங் என்று சொல்லக்கூடிய அந்த கண் சிமிட்டுகின்ற நேரத்திலே பறக்கக்கூடிய அந்த விமானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பலத்தை கொடுத்து, அல் குத்துஸிற்கு பலத்தை கொடுத்து, அந்த ஹமாஸிற்கு பலத்தை கொடுத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான ஆயுதங்களின் மூலமாக அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றான். இன்று அந்த விமானமானது, அந்த இஸ்ரேலுடைய விமானமானது, அந்த ஆளில்லா விமானமானது இன்றைக்கு சுக்கு நூறாக இருக்கு. எங்கு இதை சுட்டு வீழ்த்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் நார்த் ஹாசாவில் இதை சுட்டு வீழ்த்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த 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 யுத்தத்தின் போது, இந்த தாக்குதலின் போது ஹமாஸில் ஏறத்தாழ 400 பேர் அநியாயமாக அப்பாவிகள், நம்முடைய சகோதரர்கள், நம்மை சேர்ந்த முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் 234 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன அமைதியையும் இன்னும் மன அமைதியையும் அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகமாக அவர்களுக்கு தர வேண்டும். இன்னும் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று துவா செய்தவளாக அனைவரும் அவர்களுக்காக துவா செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுமையாளர்களுடன் இருப்பான். அவர்களுக்கு அந்த நாட்டிலே அவர்களுக்கு அதிகமான நிரந்தரமான சுதந்திரத்தை, அவர்கள் படுகின்ற அந்த கஷ்டம் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பேர பிள்ளைகள், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் பெறக்கூடாது. நம்முடைய பள்ளியில் நாம் உரிமையாக தொழ வேண்டும், நம்முடைய ஊரில் நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று அந்த சுதந்திர போராட்டத்தை அவர்கள் நம்முடைய உயிர் போனாலும் பரவாயில்லை என்று கையில் எடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அதிகம் அதிகமான உதவியை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் அவர்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி பொறுமையை அதிகமாக கொடுத்து, இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், பொறுமை என்பது எல்லோருக்கும் வழங்கப்பட்டுறாது. அல்லாஹ் சொல்றான், யாருக்கு அதாவது உறுதி நிறைந்த உள்ளம் இருக்கோ, யார் கடுமையான பொறுமைசாலியோ அவர்களுக்குத்தான் அது சாத்தியம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அவர்களுடைய பொறுமையை நாம் பார்க்கிறோம். அதனால் அல்லாஹுடைய உதவியும் அங்கு அல்லாஹ் அதிகமாக கொடுக்கின்றான். இதிலே நமக்கும் ஒரு படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் இந்த பயானிற்கு லைக் செய்தீங்க என்று சொன்னால், இன்னும் பிறருக்கு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இந்த பயான், இந்த வீடியோ பிறருக்கும் சென்றடைய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.